Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அது நின்று ஜீவ ஊற்று புறப்படும். இந்த வாழ்க்கையில உங்களுக்கு இருக்கிறதுலே என்ன பெரிய காரியம்னா, உங்க வாழ்க்கையில இருக்கிற பெரிய சொத்து என்னன்னா, உங்களுக்கு கிடைச்சதுலயே மிகப்பெரிய காரியம் என்னன்னு சொல்லுவேன்னா உங்களுடைய இருதயம் தான். இருக்கீங்களா? இந்த இருதயத்தை காட்டிலும் மேலான ஒன்று இந்த உலகத்துல ஒரு கிறிஸ்தவனுக்கு கிடையாது. பொக்கிஷம் அங்கேயும் இங்கேயும் இல்லை கிறிஸ்தவனுக்கு, எங்க இருக்குது? இருதயத்துல இருக்குது. ஆகவே இந்த இருதயத்துக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் நம்முடைய வாழ்க்கையில. எல்லாத்தை விட எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்? இருதயத்துக்கு. ஏனென்றால் இருதயம்னா என்ன? ஆவியானவரும் இயேசுவும் தேவனுடைய வார்த்தையும் இருக்கிற இடம். அவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இதற்கு அடுத்த காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆவிக்குரிய ஜீவித்துக்கு முதலிடம் கொடுக்கணும். ஆவிக்குரிய ஜீவித்தை மேன்மையா நினைச்சு அதை முதலாவது வைத்து அப்படி வாழ வேண்டும். ஏனென்றால் அதிலே தான் உங்களுடைய எதிர்காலம் இருக்கிறது. Your future is in your heart. எல்லாரும் சொல்லுங்க, உன்னுடைய எதிர்காலம், என்னுடைய எதிர்காலம் என்னுடைய இருதயத்திலே இருக்கிறது. ஆகவேதான் வேதம் சொல்லுது, உன்னுடைய இருதயத்தை எல்லா காவலோடும் காத்துக்கொள். திருப்போம், 128வது சங்கீதத்துக்கு திருப்போம். 4ஆம் வசனம். இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். யார் இவன்? இருதயத்தை காத்துக் கொள்கிறவன், எல்லா காவலோடும் இருதயத்தை காத்துக் கொள்கிறவன். இவன் ஏதோ ஒரு சரீரம் என்று எண்ணி ஒரு மாம்ச பிரகாரமாக வாழுகிற மனுஷன் கிடையாது. ஏதோ சாப்பிட்டோம், போனோம், வந்தோம், கொஞ்ச நேரம் டிவி பார்த்தோம், தூங்கணும், அடுத்த நாள் திருப்பி வேலைக்கு போனோம் வந்தோம் கிடையாது. இவன் வேறு விதமான மனுஷன். தோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன். கர்த்தருக்கு பயப்படுகிறவன்னா பயந்து ஓடுறவன் இல்ல. வேதத்துல பயப்படுகிறன்னா மரியாதை, ரெவரன்ஸ், பயபக்தி, தேவனுக்கு முதலிடம் கொடுப்பது, தேவனுடைய வார்த்தையை மதிப்பது, அதன்படி நடந்து கொள்வது, அவரை எல்லாவற்றுக்கெல்லாமா நினைப்பது, அதுதான் பயப்படுவது என்று சொல்லி இருக்கிறது. இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன், கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்கிற மனுஷன், ஆவிக்குரிய ஜீவித்துக்கு முதலிடம் கொடுக்கிற மனுஷன், தன்னுடைய இருதயத்தை மேன்மையா நினைக்கிற மனுஷன், இருதயத்துல கவனம் செலுத்துகிற மனுஷன், இருதயத்துல நேரத்தை செலுத்துகிற மனுஷன், வெறும் சரீரம் என்று வாழாம இருக்கிற மனுஷன், ஜீவனை பெற்ற மனுஷன், ரட்சிப்பை பெற்ற மனுஷன், கர்த்தருக்காகவே வாழுகிற மனுஷன், அவன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பான். எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பான்? முதல் வசனத்திலிருந்து வாசிப்போம். கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். எல்லாம் சொல்லுங்க, நான் பாக்கியவான். நடக்கிறீங்களா அப்படி? கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழியில் நடக்கிறீங்களா? நான் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, நீங்கள் உள்ளத்துல கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்து அதற்கு இருதயத்தின் காரியங்களை முதல்ல வைக்கிறதுனால நீங்கள் பாக்கியவான்களா இருக்கிறீங்க. அடுத்த வசனமே கவனிங்க. உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்கணும்னு அந்த ஆவிக்குரிய ஜீவித்தை பற்றி சொன்ன உடனே முதல் காமெண்ட்டே எதை பற்றி? நீங்க கையிட்டு செய்யற வேலையை பற்றி.
நிறைய பேர் சொல்றாங்க, ஏன் பரிசுத்தத்தை பற்றி சொல்ல ஆண்டவரே? ஏன் சொல்லன்னு தெரியல. அவர் என்ன சொல்றாரு? கையின் பிரயாசங்களை நீ சாப்பிடுவாய். ஏன்னா கர்த்தருக்கு ஒரு மனுஷன் பயந்து கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்தான்னா பரிசுத்தம் ஒரு பிரச்சனையே கிடையாது. அதனால தான் சொல்லன்னு நினைக்கிறேன். அது சொல்ல வேண்டியதே இல்லை, சசியுண்டு, அது தானாவே அங்க இருக்கும். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன், அவருடைய வழியில் நடக்கிற மனுஷனுக்கு பரிசுத்தம் என்ன பிரச்சனை? பரிசுத்தமா தான் அவன் வாழுவான். அதனால அதை விட்டுட்டு என்ன சொல்றாரு, இன்னைக்கு அதை தான் பிடிச்சிட்டு இருக்காங்க நிறைய பேர். அது வந்து கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழியில் நடக்கும்போது தானா வருது. உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். நம்புறீங்களா? அப்ப நீங்க எப்படி இருக்கீங்கன்றது, நீங்க கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்து இருதயத்துக்கு அடுத்த மனுஷனாய் வெறும் சரீரம் என்று எண்ணி வாழ்ந்து கொண்டில்லாமல், ஜீவனற்றவர்களா இல்லாமல், உலகத்தில் இருக்கிற பணத்தை தேடி ஓடுறான அந்த மனுஷனை போல இல்லாமல், கர்த்தருக்கென்று உங்களுடைய இருதயத்தை கொடுத்து விட்டு கர்த்தர் உங்களுடைய இருதயத்தில் வாசம் பண்ணுகிறார். அதனால ஆவிக்குரிய ஜீவியத்தை வளர்க்கறதுலயே இருக்கிறீங்க. இவருக்கு முதலிடம் கொடுக்குறீங்க, இருதயத்துக்கு அடுத்த காரியங்களை முதலிடம் கொடுக்குறீங்கன்னு சொன்னா அதனுடைய விளைவுகள் என்ன, எங்க ஸ்பில் அவுட் ஆகுது, அது எங்க வந்து முடியுதான்? முதல்ல வந்து கையின் பிரயாசங்கள்ல முடியுது. முதல்ல கையிட்டு செய்யற வேலையெல்லாம் ஆசீர்வதிக்கப்படுது. ஏன் ஆசீர்வதிக்கப்படுது? அது பிசினஸ்னால ஆசீர்வதிக்கப்படல, உங்கள் நிமித்தம் ஆசீர்வதிக்கப்படுது, உங்க இருதயத்து நிமித்தம் ஆசீர்வதிக்கப்படுகிறது, உங்களுடைய உள்ளத்து நிமித்தம் ஆசீர்வதிக்கப்படுகிறது. நீங்க என்ன நிலையில இருக்கிறீங்களோ அந்த நிலைய நிமித்தமாக நீங்க கையிட்டு செய்கிற காரியங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறது. எத்தனை பேர் நம்புறீங்க? அப்ப உங்களுக்குள்ள இருக்கிற அந்த நிலை வந்து உங்களுடைய பிசினஸை பாதிக்குது, உங்களுடைய தொழிலை பாதிக்குது, உங்களுடைய வேலையை பாதிக்குது, நீங்க கையின் பிரயாசங்களை பாதிக்குது. நான் இதை மெய்யாகவே நம்புகிறேன். நான் எப்படி உள்ள இருக்கிறேங்கிறது நான் செய்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் பாதிக்குது. ஏன் பிசினஸ் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்குதுன்னா, ஏதோ யாரோ வந்து மந்திரம் பண்ணிட்டு போனாங்கன்னு ஆசீர்வதிக்கப்படல. கர்த்தருக்கு பயந்த மனுஷன் அவன் கையை வைக்கிறான், அதுல அவன் கை அது, அவனுடைய உள்ளம் கர்த்தருக்காக இருக்குது. அவனுடைய கை அதுல படுறதுனால, அவனுடைய கையின் பிரயாசமா இருக்கிறபடினாலே அது ஆசீர்வதிக்கப்படுகிறது. இருக்கீங்களா? அடுத்த வசனம், உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியை போல் இருப்பாள். சரி, பிசினஸ் ஆசீர்வதிக்கப்படுறது மட்டும் இல்ல, தொழில் ஆசீர்வதித்து கையிட்டு செய்யற காரியங்கள் ஆசீர்வதிக்கப்படுறதும் இல்ல. இந்த ஆசீர்வாதம் நீங்க உள்ள ஆவிக்குரிய ஜீவித்தை வாழ்றீங்களே இருதயத்துக்குள்ள, அந்த வாழ்க்கையினுடைய அந்த நிறைவு போய் கையின் பிரயாசங்களை தாண்டி போய் என்ன, யாரை தொடுதான்? மனைவியை தொடுகிறது. மனைவி பேர்லயும் ஆசீர்வாதம் வருது. இருக்கீங்களா? நம்புறீங்களா? அதெல்லாம் உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனி தரும் திராட்சை செடி போல் இருப்பாள். மனைவி பேரில் ஆசீர்வாதம் வர்றது மட்டுமல்ல, அடுத்தது பாருங்க, உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல் இருப்பார்கள். பாருங்க எப்படி வருது பாருங்க. உள்ள ஆரம்பிக்குது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், கர்த்தருக்காக வாழுகிற ஒரு வாழ்க்கை, இருதயத்தை திறந்து கர்த்தரை உள்ள விடுறது, ஆவியானவருக்கு இடம், வசனத்துக்கு இடம், இதை மேன்மையா நினைக்கிறது, இதுக்காகவே வாழுகிறது, இதற்கு முதலிடம். அப்படிப்பட்ட மனுஷன் அவன் கையிட்டு செய்யற காரியங்கள் ஆசீர்வாதம், அவனுடைய மனைவி பேர்ல ஆசீர்வாதம், பிள்ளைகள் பேர்ல ஆசீர்வாதம், அவனுடைய சந்ததி பேர்ல ஆசீர்வாதம், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் இன்னொரு இடத்துல சொல்லி இருக்குது. இப்படி ஆசீர்வாதம் இவன் நிமித்தமா எல்லா இடத்துலயும் பரவி கொண்டிருக்கிறது. இருக்கீங்களா? இருக்கு. இல்லைன்னா வேதத்தை வாசித்து பாருங்க சரியா. வேதத்துல சொல்லி இருக்குது, ஒரு மனுஷன் நிமித்தமாய் அநேகம் பேர் அநேக நேரங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டாங்க. அந்த மனுஷன் நிமித்தமா, வேற ஒண்ணும் கிடையாது. எடுத்துக்கொள்ளுங்கள், உதாரணத்துக்கு யாக்கோபு எடுத்துக்கொள்ளுங்கள். லாபான் வந்து கர்த்தரை அறியாதவன், அவன் இருள வாழ்ந்து கொண்டிருக்கிறான். யாக்கோபு கர்த்தருக்கு தன்னுடைய உள்ளத்தை கொடுத்தவன். அவன் சொன்னான், எனக்கு உள்ளதில் எல்லாவற்றிலும் கர்த்தருக்கு 10ல் 1 பங்கு நான் தரப்போறேன்னு சொல்லி அப்படி ஒரு உடன்படிக்கை கர்த்தரோடு அவன் பண்ணினான். அப்படி அவன் கர்த்தருக்கு முதல் மரியாதை தன்னுடைய வாழ்க்கையில கொடுத்து கர்த்தர் தான் என்னுடைய வாழ்க்கைன்னு சொல்லி அவன் வாழ்ந்தபடினாலே லாபானுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம். அதன் மூலமா அவன் பெரிய ஐஸ்வர்யவான் ஆயிட்டான். இவன் இருந்த அந்த வருஷங்கள்ல அவனுடைய வியாபாரம் பெருகிடுச்சு. யோசேப்பை யோசித்து பாருங்க, எகிப்து தேசத்துல பஞ்சம் வந்து எல்லாம் மாண்டு போயிருப்பார்கள். ஒரு மனுஷன், தேவ மனுஷன் அங்க இருந்தான், கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட மனுஷன், கர்த்தருக்கென்று உள்ளத்தை கொடுத்த மனுஷன், இந்த உலகத்தின் பாவ சந்தோஷங்களை வெறுத்து ஒதுக்கின மனுஷன், கர்த்தருக்காக வாழ வேண்டும் என்கிற வைராக்கியத்தோடு வாழ்ந்த மனுஷன், இருதயத்தை கர்த்தருக்கு கொடுத்த மனுஷன், கர்த்தரை கனம் பண்ணுகிற மனுஷன், அவன் நிமித்தமாக அந்த தேசம் முழுவதுமே ஆசீர்வதிக்கப்பட்டது. அவன் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தான், ஆனா அந்த தேசம் முழுவதுமே ஆசீர்வதிக்கப்பட்டது. நான் சொல்லுகிறேன், உங்கள் நிமித்தமாக தான் உங்க பிசினஸ் ஆசீர்வதிக்கப்படுகிறது, உங்களுடைய தொழில் ஆசீர்வதிக்கப்படுகிறது, உங்க வீடு ஆசீர்வதிக்கப்படுகிறது, உங்களுடைய மனைவி ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள், உங்களுடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். நீங்கள் செய்கிற எல்லாமே உங்கள் நிமித்தமாக ஆசீர்வதிக்கப்படுகிறது. இதனால தான் சொல்லி இருக்குது, உன் இருதயத்தை எல்லா காவலோடும் காத்துக்கொள், அது நின்று ஜீவ ஊற்று புறப்படும். அப்ப பாருங்க எங்க போக்கஸ்ன்னு, அதுதான் போக்கஸ். உபாகமம் 28ஆம் அதிகாரத்தில் திருப்பவும், எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனங்கள் இருந்தாலும் வாசிக்கிறது நல்லது இந்த நேரத்துல. 28ஆம் அதிகாரம் முதல் 2 வசனங்களை வாசிக்கிறேன். இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளையின்படி எல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படி அவர் சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் போது, பாருங்க திருப்பி திருப்பி சொல்லி இருக்குது, கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுப்பாயானால், அவருடைய கட்டளையின்படி எல்லாம் செய்ய கவனமாயிருப்பாயானால். இது என்ன? கர்த்தருக்காக வாழுகிற ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை இங்கே நாம் வாசிக்கிறோம். ஜனங்கள்ட்ட கர்த்தர் சொல்லுகிறார், மோசேயின் மூலமா சொல்றாரு, நீ கர்த்தர் கொடுத்த கட்டளை எல்லாம் நீ கவனமாய் செய், அவருடைய சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடு. அவருடைய சத்தத்துக்கு நீ செவி கொடுக்கும் போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் வந்து உனக்கு பலிக்கும்.
பலிக்குங்கிறது வந்து கிறிஸ்தவ வார்த்தை. இருக்கீங்களா? நிறைய பேர் இதெல்லாம் நம்ப முடியல. உன் மீது வந்து பலிக்கும். இன்னைக்கு கிறிஸ்தவங்க இதெல்லாம் விட்டுட்டாங்க, பலிக்கும் இதெல்லாம் விட்டுட்டு அதெல்லாம் வேற யார் யாரோ எடுத்துக்கிட்டாங்க, பலிக்குது கிழிக்குதுன்னு. இவங்க வந்து ஆசீர்வாதத்தை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க ஓடுறது, இங்க ஓடுறது, இங்க கிடைக்குமா ஆசீர்வாதம், அங்க கிடைக்குமா, எங்கேயும் ஓட வேணாம்னு சொல்லி இருக்குது. கர்த்தருக்கு முதலிடத்தை கொடு, கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடு, கர்த்தருடைய வார்த்தையின்படி நடந்து கொள், அது கவனமாயிரு, அதிலே இருதயத்துக்கு அடுத்த காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடு. கொடுக்கும் போது இவைகளெல்லாம் வந்து உனக்கு பலிக்கும். நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். கற்பத்தின் கனியும் நிலத்தின் கனியும் மாடுகளின் பெருக்கமும் உன் ஆடுகளின் மந்தையுமாகிய உன் மிருக ஜீவன்களின் பலனும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். பாருங்க, உங்களுடைய ஆவிக்குரிய நிலை நிமித்தமாக, உங்களுடைய இருதயம் இருக்கிற நிலை நிமித்தமாக இந்த ஆசீர்வாதம் எங்கெல்லாம் போதான் உங்களுக்கு வந்து காரியங்கள்லாம் பலிக்கும்படி ஆகிறது. ஆசீர்வாதங்கள் எல்லாம் வந்து பலிக்குது. பட்டணத்துல வெளியில எங்க பார்த்தாலும் ஆசீர்வாதம் விரட்டி விரட்டி உங்களை பிடிக்குது. கற்பத்தின் கனியில ஆசீர்வாதம் உண்டாகுது, நிலத்தின் கனியில ஆசீர்வாதம் உண்டாகுது, மாடுகள் ஆடுகள் மத்தியில ஆசீர்வாதம் உண்டாகிறது, கூடையும் மாப்பு செய்கிறவன் தொட்டியில ஆசீர்வாதம் உண்டாகிறது, வீட்டு கிரைண்டர்ல எல்லாத்துலயும் ஆசீர்வாதம், தொடர்றதெல்லாம் ஆசீர்வாதம். ஆசீர்வதிக்கப்பட்ட கிரைண்டருங்க, அதனால தான் நான் விற்கல. கிடையாது, இதை வித்துட்டு வேற வாங்கினாலும் அதுவும் ஆசீர்வாதமா தான் இருக்கும். ஆசீர்வாதம் கிரைண்டர்ல இல்லை, இது என்னல இருக்குது ஆசீர்வாதம்? என்னுடைய இருதயத்திலிருந்து ஒரு சிலர் பாருங்க, ஒருத்தர் பாருங்க, ஒரு பழைய கார் வச்சிருந்தாரு. அவர் புது கார் வாங்க முடியும் அவரால், இருந்தாலும் இது ராசியான காருங்க இது. நான் சொன்னேன், நான் ராசியான ஆளு. என் நிமித்தமாக கார் ஆசீர்வதிக்கப்படுது. எந்த காரை வாங்கினாலும் அது ஆசீர்வாதமா இருக்கும், எந்த ஸ்கூட்டரை வாங்கினாலும் அது ஆசீர்வாதமா இருக்கும். என்னுடைய கைப்படுகிறபடினால, என்னுடைய இருதயத்தின் நிலையினால, என்னுடைய இருதயம் கர்த்தருக்கு என்று கொடுக்கப்பட்டிருக்கிறபடினாலே, என் இருதயத்துல இயேசுவுக்கும் வார்த்தைக்கும் ஆவியானவருக்கு இடம் உண்டாயிருக்கிறபடினாலே, கர்த்தரை நான் கனம் பண்ணி அவருடைய வார்த்தையின்படி செய்ய கவனமா இருக்கிறபடினாலே அது ஆசீர்வதிக்கப்படுறது ஒழிய, இதை போய் நான் புடிச்சிட்டு இருக்க போறது, இந்த கார் ராசியான கார், நான் செத்தாலும் இதை விற்க மாட்டேனாக்கும், இதை மட்டும் வித்துப்படாதீங்க. சிலருக்கெல்லாம் அந்த மாதிரிலாம் இருக்கு பாருங்க, இதை வித்த உடனே போயிடுச்சுங்க, ராசியெல்லாம் போயிடுச்சு, அதோடய போயிடுச்சு, எதோடையும் போகாது. இதெல்லாம் நம்பிட்டு இருக்காங்க ஜனங்க. இருதயம், உங்களுடைய இருதயத்து நிமித்தமாய் அவைகள் ஆசீர்வதிக்கப்படுகிறது. இருக்கீங்களா? உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறியடிக்கும்படி ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், ஏழு வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள். எட்டாம் வசனம், உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். திரும்ப திரும்ப அதுக்கு தான் வருது பாருங்க. ஆசீர்வாதம் உள்ளத்திலிருந்து கிளம்பி எனக்குள்ள இருக்கிற அந்த தெய்வ பயம், கர்த்தருக்காக வாழுகிற ஒரு வாழ்க்கை, கர்த்தருக்கு செவி கொடுக்கிற ஒரு இருதயம், கர்த்தருக்கு என்று அர்ப்பணிக்கிற ஒரு வாழ்க்கை, அதுல இருந்து கிளம்புது வாழ்க்கை. அதுல இருந்து கிளம்பி வெளியே எங்கெல்லாம் வருது? என் ஆடு மாடுகள் மேல, என் மாப்பு செய்யற தொட்டி மேல, என் வீட்டு மேல, என் வாகனத்து மேல, நான் கை வைக்கிற எல்லாவற்றின் மேலையும், என் கற்பத்தின் கனியின் பேர்ல, எல்லாவற்றின் பேரிலும் ஆசீர்வாதம் உண்டாகிறது. இருக்கீங்களா?
களஞ்சியங்கள்லாம் ஆசீர்வாதம் உண்டாகிறது, கையிடும் எல்லா வேலையிலும் ஆசீர்வாதம். கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். வாசிக்கிட்டே போலாம், நீங்க வாசித்துக்குங்க. ஆனா என்ன கவனிக்கணும், இங்கிருந்து கிளம்புது ஆசீர்வாதம் எல்லாம், இங்கிருந்து கிளம்பி அப்படியே வந்து பரவுது வாழ்க்கையில வந்து மனதை தொடுகிறது, எண்ணங்கள் மாறுகிறது, சரீரத்தை தொடுகிறது, ஆரோக்கியம் சுகம் உண்டாகிறது. அப்படியே வந்து வியாபாரத்தை தொடுகிறது, தொழிலை தொடுகிறது, கையிட்டு செய்யற வேலையை தொடுகிறது, படிப்பை தொடுகிறது. படிக்கிற மாணவர்கள்லாம் கவனிங்க, படிப்பை தொடுகிறது, எல்லாவற்றையும் தொடுகிறது. இந்த உள்ளத்தின் நிலை வந்து எல்லாவற்றையும் பாதிக்கிறது என்பதை அறிந்து கொள்ள தவறிவிடக்கூடாது. அது தவறிவிட்டா பெரிய கோயில்ல போய் ஆச்சு பூச்சின்னு கூச்சல் போட்டு வந்து பிரயோஜனம் கிடையாது. இன்னைக்கு அதுதான் நடந்துட்டு இருக்கு பாருங்க. யாராவது ஒரு பெரிய தேவதாசன்ட்டு போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துடுறேன், இல்ல கோயில்ல போய் ஒரு நாலு நாலு சத்தம் போட்டு வந்தா போதும், பெரிய ஒரு ஆவிக்குரிய ஜீவியத்தை வாழ்ந்துட்டா போல நினைக்கிறாங்க. கிடையாது. உள்ளத்திலிருந்து ஆசீர்வாதம் எல்லாவற்றிலும் வந்து அது பாதிக்கிறது. ஆகவே உள்ளத்தை, இருதயத்தை எல்லா காவலோடும் காத்துக்கொள், அது நின்று ஜீவ ஊற்று புறப்படுகிறது. இருக்கீங்களா? சரி.